எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கோழி குழம்பு வந்து நம்ம அரைச்சி வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், கிராமத்து முறைப்படி. இது வந்து மசாலாவில் வந்து 3 டீஸ்பூன் வந்து தனியா எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு 8 வந்து மிளகா வத்தல், நீட்ட வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு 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 சின்ன ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நான் சட்னி அரைச்சி வச்சது காலையில் உள்ளதை அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ இங்கே 3 லிட்டர் குக்கரை வந்து எடுத்துகிட்டு அதில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து Virudhunagar Achi Samayal Tamil subscribe பண்ணுங்கள். இந்த எண்ணெய் வந்து 2 குழிக்கரண்டி ஊற்றி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு அந்த மசாலாவெல்லாம் அதில் போட்டுருங்க. ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா இதுதான் வந்து பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு இந்த மசாலா வந்து நல்லா கிண்டு கிண்டு கிண்டிடுங்க. 3/4 கிலோ வந்து கோழியை எடுத்து அதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு அந்த தண்ணி சத்து வந்து போகிற அளவுக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோழியோடு அந்த மசாலாவும் சேர்ந்து இந்த இதான் வந்து பதம். அந்த தண்ணி சத்து ஃபுல்லும் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து ஜாரில் இருக்கிற மசாலா வந்து கழுவி எடுத்து அதை அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 200 ml காண்டு வந்து தண்ணி எடுத்து அதையும் எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் வந்து சாப்பிடுங்க. நன்றி. இப்போ மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1/2 கிலோ வந்து கடலை பருப்பு வந்து வாங்கிக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்லேருந்து பச்சை கடலை பருப்பை வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு பெரிய தட்டில் தட்டிட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கடலை மாவும், மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து பச்சரிசி மாவும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அந்த கடலையில் வந்து எல்லாத்தையும் இந்த கடலை மாவையும் பச்சரிசி மாவையும் நல்லா கலந்து கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஆவி வந்தோடனே அதுக்கப்புறம் இந்த கடலையும் அந்த இதையும் எடுத்து அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த மசாலா வந்து கடலை மாவும் அந்த பச்சரிசி மாவும் இந்தளவுக்கு பதம் அந்தளவுக்கு இருக்கணும். கலர் பொடி உங்களுக்கு போடணுன்னா போட்டுக்கோங்க. இந்த வந்து நல்லா சத்தம் வந்து வந்துகிட்டே இருக்கும் அந்த எண்ணெயில் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் இந்த சத்தம் அடங்கினதுக்கப்புறம் அந்த ஒரு இந்த கண்கரண்டியை வச்சு எடுத்து அதை வந்து தோசைக்கல்லில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து இந்த தோசைக்கல்லில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க.